எல்லாமே அப்படித்தான் நடக்கும்ன்று சொல்ல முடியாது. சூரியன் அங்கு இருந்தால் இப்படி குருவோடைய வீடு அல்லவா தனுசு. அடுத்தபடியாக சூரியன் வந்து மகரத்திலும் கும்பத்திற்கும் ஒரே. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய விசேஷம், இன்று தைப்பூச திருவிழா மற்றும் பௌர்ணமி பூஜை. அனைத்து பக்தர்களும் உலகம் முழுவதும் தைப்பூச திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் முருகன் அருள் கட்டாயமாக கிடைக்கப்பெறும் என்று கூறிக்கொண்டு இன்றைய பஞ்சாங்கத்திற்கு போவோம். இன்றைய தேதி ஒன்றாம் தேதி இரண்டாம் மாதம் இருபது இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் மாதம் தை. இன்றைய சூரிய உதயம் ஏழு முப்பத்தி ஒன்றுக்கு, சூரியாஸ்தமனம் ஏழு இருபத்தி இரண்டுக்கு. இன்றைய திதி சதுர்தசி வளர்பிறை. முடியும் நேரம் காலை எட்டு இருபத்தி மூன்றுக்கு. அதன் பிறகு பௌர்ணமி ஆரம்பமாகிவிடும். இன்றைய நட்சத்திரம் பூசம். பூச நட்சத்திரம் முடியும் நேரம் ஆங்கில தேதியின் முறைப்படி இரண்டாம் தேதி அதிகாலை இரண்டு இருபத்தி எட்டுக்கு முடிவடையும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை எட்டு இருபத்தி ஒன்பதிலிருந்து பதினொன்று இருபத்தி ஏழு வரை. அதன் பிறகு மத்தியான வேளையில் மூன்று இருபத்தி ஐந்திலிருந்து நான்கு இருபத்தி நான்கு வரை. ராகு கால நேரம் மாலை ஐந்து ஐம்பத்தி மூன்றிலிருந்து ஏழு இருபத்தி இரண்டு வரை. யமகண்ட நேரம் மதியம் ஒன்று இருபத்தி ஆறிலிருந்து இரண்டு ஐம்பத்தி ஐந்து வரை. கூலிகன் மாலை நான்கு இருபத்தி நான்கிலிருந்து ஐந்து ஐம்பத்தி மூன்று வரை. சந்திராஸ்தம ராசி இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம். தொடர்ந்து நம்ம இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு வெற்றி, ரிஷப ராசிக்கு கவலை, மிதுன ராசிக்கு லாபம், கடக ராசிக்கு நட்பு, சிம்ம ராசிக்கு தடங்கள், கன்னி ராசிக்கு மகிழ்ச்சி, துலாம் ராசிக்கு தாமதம், விருச்சக ராசிக்கு சுகம், தனுசு ராசிக்கு வரவு, மகர ராசிக்கு சிக்கல், கும்ப ராசிக்கு செலவு, மீன ராசிக்கு எதிர்ப்பு. இன்றைய விசேஷம் தைப்பூசம் மற்றும் பௌர்ணமி பூஜை. தொடர்ந்து நேற்றைய தொடர்ச்சி, சூரியன் எந்த ராசி வீடுகளில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு என்ன மாதிரியான பலன்கள் என்பதை பார்த்து கொண்டு வருகிறோம். அதிலே இன்று துலாம் ராசியிலிருந்து ஆரம்பிப்போம். நேற்று கன்னி ராசியை நாம் முடித்து விட்டோம். இன்று துலாம் ராசிக்கு பார்ப்போம். துலாம் ராசியிலே சூரியன் நீச்சம் அடைகிறார். இவர்களுக்கு சூரியன் இந்த இடத்துல இருந்தாக்கா தீய பழக்கம், மதுபானம் மதுபானம், தொழில் ஆடம்பரம், தேக வலிமை, தைரியம் குறைவு ஆகியவைகள் ஜாதகருக்கு தரும். மதுபான தொழில் அப்படின்றா அவங்க வந்து இந்த மாதிரி போதை வஸ்துக்கள் தொழில் பண்ணுற மாதிரியான சில விஷயங்கள்லாம் நடக்கும். எல்லாரும் எல்லாமே அப்படித்தான் நடக்கும்ன்று சொல்ல முடியாது. சூரியன் அங்கு இருந்தால் இப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும். மற்ற கிரகங்களின் பார்வையும் மற்ற கிரகங்களின் தொடர்பும் அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். பொதுவாக சூரியன் இந்த இடத்தில் இருந்தால் இந்த மாதிரி நடக்கும். ஸோ இப்படி இருக்கிற ஜாதகம் உங்கள் வீட்டில் பிள்ளைங்க இருந்தாங்கன்னா கவனித்துத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும். அடுத்தது சூரியன் விருச்சகத்தில் இருந்தால் விளையாட்டு, வாகனம், இராணுவம், போலீஸ் போன்ற துறைகளில் வீரச் செயல்கள் புரிவார்கள். தைரிய குணம், கொடூர குணமும் இருக்கும். முன் யோசனை இன்மை, உணர்ச்சி வசப்படுதல் போன்ற குணங்களும் இவர்களுக்கு இருக்கும். நீங்கள் பாருங்கள், சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அந்த ராசிக்கு அதிபதியோடைய குணங்களும் அங்கே சம்பந்தப்பட்டு தான் சொல்கிறாங்க. சரிங்களா? சூரியன் தனுசில் இருந்தால் தனுசில் சூரியன் நட்பு, தனவான், மதிய மதவாதி, இசைஞானி, பெரிய மனிதர்கள், புகழுடையவர், திடீர் கோபம் உள்ளவர் ஆகிய தனுசில் சூரியன் வந்து நிற்கும் பொழுது பிறந்தவர்கள் வந்து நல்ல ஒரு விஷயமாக தான் இவர்களுக்கு இருக்கும். ஏனென்றால் அது அவருடைய நட்பு வீடு, குருவோடைய வீடு அல்லவா தனுசு. அடுத்தபடியாக சூரியன் வந்து மகரத்திலும் கும்பத்திற்கும் ஒரே மாதிரியான பலன்களை தான் கொடுத்திருக்கிறார்கள். கும் மகரம் கும்பத்தில் சதா துக்கம், சிரிப்பூட்டும் குணம், பணம் குறைவு, அறிவு கூர்மை, அறியாமை, அதாவது அறிவு கூர்மை இன்மை, அறியாமையும் இருக்கும் போன்றவைகள் சூரியன் மகரம் கும்பத்தில் நிற்கும் பொழுது ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தபடியாக சூரியன் மீனத்தில் என்ன செய்கிறாரு பார்ப்போம். நவரத்ன வியாபாரம், பெண்களால் முன்னேற்றம், நீர் சம்பந்தமான தொழில் முதலீடு ஏற்படும். மதவாதி, மதகுரு, நீதிபதி, தர்மகர்த்தா போன்ற போன்றவை இவர்களுக்கு இருப்பார்கள். சூரியன் மீனத்தில் நிற்க பிறந்தவர்கள் அவர்களுக்கு நல்ல பலன்களே இருக்கும். அடுத்த நாளைய தொடர்ச்சியிலே சந்திரன் எந்த ராசியில் இருந்தால் என்ன மாதிரியான குணங்கள் அவர்களுக்கு அமைந்திருக்கும் என்பதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.